Welcome to Arivukan health tips YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, எந்த காரணத்தினால் இரவு நேரங்களில் வயிறு வலி ஏற்படுகிறது, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தினமும் இது போல் ஹெல்த் சம்மந்தமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜை வந்து லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபாலோ பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவருக்கு வயிறு வலி எப்போது வேண்டுமானாலும் வரலாம். சிலருக்கு இரவு நேரத்தில் வயிறு வலி வரும். பெரும்பாலும் வயிறு வலி செரிமான பிரச்சனைகளின் காரணமாக வரக்கூடும். அதை வாழ்க்கை முறை மாற்றம் அல்லது சில மருந்துகளின் உதவியுடன் சரி செய்யலாம். அது மட்டுமல்லாமல் இரவு நேரத்தில் உறங்கும் நேரத்தில் உணவு உட்கொண்ட உடனே உறங்கினால் அந்த உணவு செரிமானம் செய்வதற்கு வயிற்றில் சுரக்கும் அமிலம் செரிமான பாதையின் வழியே மேலே ஏறி எரிச்சலுடன் கூடிய வயிற்று வலியை உண்டாக்கும். மேலும் தூங்குவதில் சிரமம் மற்றும் தூக்க பிரச்சனைகள் இருந்தால் இது அல்சர் நோய், எரிச்சலுடனான குடல் இயக்கம், குடல் நோய் போன்றவற்றை உண்டாக்குவதோடு தீவிரமாக்கவும் செய்யும். அதோடு குப்புற படுப்பதினாலும் தசைகள், மூட்டு அல்லது எலும்பு காயங்களினால் அதிக அழுத்தம் கொடுக்கப்படும். இதன் விளைவாக வயிற்று வலி மற்றும் அசௌகரியம் மேலும் மோசமாகும். இன்னும் சில சமயங்களில் இரவு நேரத்தில் ஏற்படும் வயிற்று வலி பல தீவிரமான ஆரோக்கிய பிரச்சனைகளான புற்றுநோய், இதய நோய் போன்றவற்றின் அறிகுறிகளாகவும் இருக்கும். எனவே உங்களுக்கு எப்போது இரவு நேரத்தில் வயிற்று வலி ஏற்பட்டால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் உடனடியாக மருத்துவரை அணுகி அவரிடம் நிலைமையை கூறி பிரச்சனையை அறிந்து தீர்வு காணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன காரணங்கள் எல்லாம் வரும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். நம்பர் 1, அதிகப்படியான அமில சுரப்பு. வயிற்றில் சுரக்கும் அமிலமானது உணவு குழாய் வழியே மேலே ஏறும்போது எரிச்சலை ஏற்படுத்தும். மேலும் அதிகப்படியான அமில சுரப்பு அடிக்கடி குமட்டல், வாந்தி, வாய்வு தொல்லை, வயிற்று உப்புசம், தொண்டை புண் மற்றும் இருமல் போன்றவற்றையும் உண்டாக்கும். ஒருவரது உடலில் அமில சுரப்பு அதிகமாவதற்கு சில பொதுவான காரணிகளும் இருக்கின்றன. அதிக அளவு ஆல்கஹால் அருந்துவது, தூங்கும் நேரத்தில் வயிறு நிறைய சாப்பிடுவது, உணவு உண்ட உடனே உறங்குவது, உடல் பருமல், அதிக கொழுப்பு, காரம் மற்றும் எண்ணெயில் பொரித்த உணவுகளை உண்பது, சாக்லேட், காஃபி போன்றவற்றை அதிகம் சாப்பிடுவது. இரண்டாவது, உங்களுக்கு இரைப்பை உணவுக்குழாய் நோய் இருந்தாலும் இந்த மாதிரியான வயிற்று வலி இரவு நேரத்தில் அடிக்கடி ஏற்படும். இந்த பிரச்சனையின் போது உணவு குழாயில் ஏற்பட்ட அலர்ஜியினால் நெஞ்சு எரிச்சல், குமட்டல் மற்றும் அஜீரண கோளாறுகள் போன்றவையும் ஏற்படும். இந்த பிரச்சனைக்கான அறிகுறிகள் எல்லாமே நீங்கள் படுத்திருக்கும் போதுதான் தெரியும். இரைப்பை சுவரில் எரிச்சல் மற்றும் அலர்ஜி ஏற்பட்டிருக்கும் நிலைமைதான் இரைப்பை அலர்ஜி என்று அழைப்பார்கள். இந்த பிரச்சனை இருந்தால் வயிற்று வலியுடன் எரிச்சல், குமட்டல், வாந்தி மற்றும் வாய்வு தொல்லை போன்றவற்றையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். இதனை நீங்கள் ஆரம்பத்திலேயே சரி செய்யாவிட்டால் அல்சர், இரத்த கசிவு மற்றும் புற்றுநோய் ஏற்படும் அபாயத்தையும் அதிகரிக்கும். மூணாவது, வயிறு மற்றும் குடல் புண்கள் இருந்தால் உங்கள் வயிற்று பகுதியை சுற்றி எரிச்சலுடனான வலியை அனுபவிக்கக்கூடும். மேலும் இந்த பிரச்சனை இருந்தால் உணவு உண்ட பின்பு மட்டுமல்லாமல் வயிறு காலியாக இருந்தாலும் கடுமையான வயிற்று வலியை சந்திக்க நேரிடும். முக்கியமாக இரவு நேரத்தில் தாங்க முடியாத வயிற்று வலி உங்களுக்கு உணரக்கூடும். வயிறு மற்றும் குடல் புண்கள் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னவென்றால், எச் பைரோலி பாக்டீரியாவும் ஒரு காரணம். அளவுக்கு அதிகமாக அல்லது நீண்ட நாட்களாக அலர்ஜி எதிர்ப்பு மருந்துகளை நீங்கள் உபயோகித்தாலும் இந்த பாதிப்பு உங்களுக்கு வரும். நான்காவது பித்தக்கற்கள். பித்தப்பையானது கல்லீரலுக்கு அடியில் அமைந்துள்ளது. மிகச் சிறிய உறுப்பு. இதில் இருந்துதான் உணவை செரிமானமாக்கும் பித்த நீர் உற்பத்தி ஆகிறது. எப்போது இந்த பித்தப்பையில் உள்ள நீர் கற்களாக மாறுகிறதோ அப்போது வயிற்று பகுதியில் உள்ள பித்தப்பை, கல்லீரல் அல்லது கணையத்தில் அடைப்பு ஏற்பட்டு வலியை சந்திக்க நேரிடும். கொழுப்பு நிறைந்த உணவுகளை அதிகமாக சாப்பிடும்போது பித்த கற்களானது பித்தப்பையில் ஏற்பட அதிகமான வாய்ப்புகள் உண்டு. இதனால் வயிற்று வலியும் தீவிரமாகவே இருக்கும். பித்தக்கற்கள் இருந்தால் வயிற்று வலியை மட்டுமல்லாமல் இதர பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். அதாவது குமட்டல் அல்லது வாந்தி, காய்ச்சல், மஞ்சள் நிற கண்கள் மற்றும் சருமம், அப்புறம் வெள்ளிற நிறத்தில் மலம் வெளியேறுவது, விவரிக்க முடியாத உங்களுக்கு சோர்வு. கடைசியாக ஐந்தாவது காரணம் மாதவிடாய் கால பிடிப்புகள். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் வயிற்று பிடிப்புகள், வயிற்று உப்பிசம், வாய்வு தொல்லை மற்றும் சில பொதுவான அசௌகரியமானதை சந்திக்க நேரிடும். இது சாதாரணம்தான். அதிலும் ஒரு பெண்ணுக்கு எண்டோமெட்ரோசிஸ் இருந்தால், அதாவது கர்ப்பப்பை அகலத்தின் திசு கர்ப்பப்பைக்கு வெளியே அதிகமாக வளர்ந்திருந்தால் அது அந்த பெண்ணின் தீவிரமான அல்லது நீண்ட நேரம் வயிற்று வலியை அனுபவிக்கக்கூடும். ஸோ இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இதை பற்றி உங்களுடைய சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னா யூடியூப்ல இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.